தினம் ஒரு இலக்கணம் 10th page number 90. இந்த பேஜை வீடியோவோட லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேங்க. வழு, வழாநிலை, வழுவமைதி இது மூணும் பார்க்கறதுக்கு பேசிக் வந்து தெரிஞ்சிருக்கணுங்க. இருதிணைகள்னா என்ன, ஐம்பால்னா என்ன, மூவிடங்கள்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணுங்க. அது இன்னைக்கு பார்க்கலாம். வழு வழாநிலைன்னா நாளைக்கு பார்க்கலாங்க. நேற்று வீடியோவில் தொழில் பெயர்கள்லாம் பார்த்தேங்க. அந்த வீடியோ வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேங்க, நீங்கள் வேணால் போய் பாருங்கள். அதில் 2 கொஷின் கொடுத்துருந்தேங்க, அதோட ஆன்சர் இன்றைக்கி பார்க்கலாம். கேளாமை அப்படின்னு சொன்னால் என்னங்க? அது ஒரு எதிர்மறை பொருளை தருது, அது எதிர்மறை தொழில் பெயர். அதே மாதிரி கேடுனா முன்னிலை திரிந்த தொழில் பெயர். கெடு அப்படின்னா முன்னிலை தொழில் பெயர், கேடுனா முன்னிலை திரிந்த தொழில் பெயர். அடுத்தது இப்போ இருதிணைகள் பார்க்கலாங்க. இருதிணைகள்னா ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தாங்க. உயர்திணை, அக்ரிணை, இதெல்லாம் பேசிக்கானதுங்க. இருந்தாலும் ஒரு டைம் பார்த்துக்கலாம். உயர்திணைனா ஆறறிவு உடையவை, எடுத்துக்காட்டு மனிதன். அக்ரிணைனா அந்த மனிதன் தவிர மற்ற நம்மளை சுற்றி இருக்க பொருட்கள், உயிருள்ளவை, உயிரற்றவை, தாவரங்கள், விலங்குகள், இதெல்லாமே அக்ரிணையில் சேர்ந்து வரும். உயர்திணைக்கு ஒரு எக்ஸாம்பிள்னா கண்ணன் அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஆண்பாலை குறிக்குது, அது வந்து உயர்திணை. மனிதர்களை குறித்தா அது வந்து உயர்திணை. அவள், அவன், சீதா, ராமன் இதெல்லாமே உயர்திணை. அக்ரிணைனா ஒரு மலர் இருக்குது, ஒரு செடி, விலங்குனா புலி, சிங்கம், அது, அவைகள், இதெல்லாம் வந்து அக்ரிணை பொருளில் வரும். உயிரற்றவையும் அக்ரிணை பொருளில் தான் வரும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அவைகள் அப்படின்னா மனிதர்களை குறிக்காதுங்க. அவைகள்னால் ஏதோ ஒரு விலங்காக இருக்கலாம், தாவரமாக இருக்கலாம், இதெல்லாம் வந்து அக்ரிணை பொருளில் வருங்க. நெக்ஸ்ட்டு ஐம்பால். ஐம்பால் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தாங்க. ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். இதை ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. ஆண்பால்னா கண்ணன், அவன். ஒரு ஆணை குறிச்சிச்சுன்னா அது வந்து ஆண்பால். அவர், அவன், அதெல்லாம் வந்து ஆண்பால். பெண்பால்னா ஒரு பெண்ணை குறிச்சிச்சுன்னா அது பெண்பால். சீதா அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள், அவள். அடுத்தது பலர்பால். பலர்பால்னா ஆண்பால் பெண்பால் ரெண்டும் சேர்த்து பலராக குறிச்சிச்சுன்னா பலர்பால். அவர்கள், மக்கள், இந்த மாதிரி நிறைய பேரை குறிச்சிச்சுன்னா அது வந்து பலர்பால். இது மூணும் உயர்திணைக்கானதுங்க. அடுத்தது கீழே இருக்கிறது ரெண்டும் ஒன்றன் பால், பலவின் பால், இது ரெண்டும் அக்ரிணைக்கானதுங்க. இதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு 3 பால் வந்து உயர்திணைக்கானது, கீழே இருக்கிறது அக்ரிணைக்கானது. அக்ரிணையில் வந்து ஒன்றன் பால், பலவின் பால். ஒன்றை குறிச்சிச்சுன்னா அது வந்து ஒன்றன் பால், பலரை குறிச்சிச்சுன்னா அது வந்து பலவின் பால். ஒன்றன் பால்னா ஆடு, மாடு, ஒரு தாவரம், ஒரே ஒரு செடியை குறிச்சிச்சுன்னா அது வந்து ஒன்றன் பால். பல செடிகளை குறிச்சிச்சுன்னா அது வந்து பலவின் பால். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒன்றன் பாலுக்கு ஆடு, மாடுன்னு இருக்குது. பலவின் பாலுக்கு ஆடுகள், மாடுகள், யானைகள், பசுக்கள், இந்த மாதிரி நிறைய குறிச்சிச்சுன்னா அது பலவின் பால். ஒன்றன் பால்னா ஒரே ஒரு மல்லிகைனா ஒரே ஒரு செடி, மலர்கள் அப்படின்னுச்சுன்னா அது வந்து பலவின் பால். நிறைய குறிச்சிச்சுன்னா அது பலர்பால், ஒன்றை மட்டும் குறிச்சிச்சுன்னா ஒன்றன் பால்.
இதில் வந்து உயர்திணைக்கு எது வரும், அக்ரிணைக்கு எது வரும்னு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து மூவிடம். மூவிடமும் நம்மளுக்கு தெரிஞ்சது தாங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை. இதெல்லாம் எந்தெந்த இடத்துல வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து தன்மை. தன்மைனா ஒரு பர்சன் இருக்காரு. இப்போ நம்பர் எழுதிக்கலாங்க. ஒன்னா ஒரு பர்சனை குறிக்குது. அடுத்து ரெண்டுனா இன்னொருத்தர், மூணுனா மூணாவது ஒரு பர்சன். ஒன்றுனா வந்து நான் என்னை குறிக்குதுங்க. ரெண்டுனா இன்னொரு பக்கத்தில் என் கூட பேசிகிட்டு இருக்க ஒரு பர்சன். மூணாவதுனா வேற யாரோ ஒரு பர்சன். இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாங்க. தன்மைனா அந்த ஃபஸ்ட்டு நான் சொல்கிற வேர்டில் வந்து என்னையே சேர்த்து சொல்லியிருப்பேன். நான் எக்ஸாம்பிள் எழுதியிருக்கேன் பாருங்கள். நான் அப்படின்னா என்னை குறிக்குதுங்க. நாம்னா நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து, அதுலேயும் நான் வரேன். அடுத்து சென்றோம்னா, சென்றோம் அப்படின்னா நானும் போனேன், நீ போன, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போனோம். என்னையும் தன்னையும் குறிச்சிச்சுன்னா அது வந்து தன்மை. முன்னிலைனா முன்னாடி இருக்கிறத மட்டுமே குறிக்கும், ரெண்டாவது பர்சனை மட்டும்தான் குறிக்கும். தன்மைனா ஒன்றாவது பர்சனையும் குறிக்கும், ரெண்டாவது பர்சன் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து கொடுக்கும். ஆனால் கண்டிப்பாக ஒன்றாவது பர்சன் அதில் இருந்தே ஆகணும். முன்னிலையில் வந்து ரெண்டாவது பர்சன் மட்டும்தான் குறிக்கும். நீ, நீங்கள், நடந்தாய், நடந்தாய்னா நீ நடந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சென்றீர்கள், நீ சென்றீர்கள், நீங்கள் சென்றீர்கள். அந்த மாதிரி முன்னிலையில் முன்னாடி இருக்க ரெண்டாவது பர்சனை மட்டுமே குறிக்கிறது முன்னிலை. ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் இருக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு பர்சனை குறித்தா அது வந்து தன்னிலை, ரெண்டாவது பர்சனை மட்டுமே குறித்தா அது மூன்றாவது வந்து படர்க்கை. படர்க்கை வந்து ஃபஸ்ட்டு பர்சனையும் குறிக்காது, ரெண்டாவது பர்சனையும் குறிக்காது, மூணாவது பர்சனை குறிக்குங்க. ஆனால் ஃபஸ்ட் ரெண்டு பர்சனோட அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது மூணாவது பர்சனை குறிக்கும்னு வச்சுக்கோங்க. அவன் நேற்றுக்கு வந்தான்ப்பா, அவர் நேற்று சென்றார், அவைகள் பறந்தன, அந்த மாடுகள் பறந்தது. அது மூணாவது நம்ம ரெண்டு பேரும் கான்வர்சேஷனில் மூணாவது ஒரு பர்சனை குறிச்சா அது வந்து படர்க்கை. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்க. இருதிணைனா உயர்திணை, அக்ரிணை. உயர்திணை ஆறறிவு உள்ள மனிதனை மட்டும் குறிக்கும். அக்ரிணைனா அந்த மனிதர்கள் தவிர நம்மளை சுற்றி இருக்க உயிரற்ற பொருட்கள் இதெல்லாமே அக்ரிணையில் வரும். ஐம்பால்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால், அஞ்சு இருக்குங்க. ஃபஸ்ட்டு மூணும் உயர்திணைக்கு உரியது. லாஸ்ட் ரெண்டும் ஒன்றன் பால், பலவின் பால் ரெண்டும் அக்ரிணைகளுக்கு உரியது. ஒன்றன் பால். அடுத்தது மூவிடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை வந்து ஃபஸ்ட்டு பர்சனையும் ரெண்டாவது பர்சனையும் சேர்த்து கூட குறிக்கலாம். ஃபஸ்ட்டு பர்சனை குறிக்கும் அல்லது ரெண்டாவது பர்சன் ரெண்டு பேரும் சேர்ந்து குறிக்கும். முன்னிலைனா ரெண்டாவது பர்சனை மட்டும்தான் குறிக்கும். படர்க்கைனா ரெண்டு பேர்த்தையும் இல்லை, மூணாவது ஒரு பர்சனை பற்றி பேசுறது படர்க்கை. ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. ஸ்கூல் புக்கில் இருக்க இந்த பேஜை வீடியோவோட லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேங்க. அதையும் போய் ஒரு டைம் படித்து பாருங்கள், நல்ல ஒரு தெளிவு கிடைக்குங்க. நாளைக்கு வழு வழாநிலையெல்லாம் பார்க்க.